உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வர்றோம். தற்போது சாட்டை துரைமுருகன் அவர்கள் உடைய அந்த சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே இடையில எந்த தொடர்பும் இல்லை, அந்த சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையுடைய பின்னணி அப்படிங்கிறது ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாட்டை துரைமுருகன் ரொம்ப நாளாக வந்து இந்த சேனல் நடத்திட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட எட்நூறுக்கு மேற்பட்ட காணொலிகளை போட்டிருப்பார். ஆயிரத்துக்கு மேற்பட்ட காணொலிகளை அந்த சாட்டை சேனல் வாயிலாக போட்டிருக்கிறார். அப்படிங்கும்பொழுது இப்படி ஒரு அறிவிப்பை சீமான் இப்பொழுது வெளியிடுவதற்கான என்ன காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருடைய தரப்புலையுமே ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவருடைய சேனலில் சாட்டை அப்படிங்கிற சேனலில் அப்படிங்கிறது ஒரு ஒரு சேனலைஸாக மாற்றினதுக்கு பிறகு நிறைய கருத்துக்களை, பல்வேறு விருந்தினர்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சு அதை ஒரு பேட்டிகளாக நிகழ்ச்சிகளாக பதிவிடுவது ஒரு பக்கம் அப்படி நடக்கும். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா அப்படியான நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கும். இன்னொரு புறம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நேரடியாக அவரே அமர்ந்து ஒரு சில கருத்துக்களை பேசுவார். தனக்கு தான் பேச விருப்பப்படுகிற, தான் பேச நினைக்கிற கருத்துக்களை பேசுவார். இதுவும் ஒரு நிகழ்ச்சியாக அந்த சேனலில் போகும். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, மற்றவர்கள் பேசும் பொழுது ஒரு ஒரு விருந்தினர் சாட்டை சேனலுக்கு வராங்க, அவர்கள் ஒரு சில கேள்விகளை அந்த சாட்டை சேனல் தரப்பில் இருக்கிறவங்க கேட்பாங்க, அது அதற்கு அவர்கள் பதில் சொல்லுவாங்க. இது வந்து அந்த விருந்தினர்களுடைய கருத்தாக இருக்கும். என்னதான் சாட்டை அப்படிங்கிற அந்த சேனலும் சாட்டை துரைமுருகனும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இருந்தாலும் கூட அந்த ஒரு புள்ளியில நின்று கேள்வி கேட்டாலும் கூட பதில் சொல்லக்கூடிய அந்த கருத்தோ அதோடைய சுதந்திரமோ விருந்தினர்களுக்கு உட்பட்டது. பெரும்பாலும் நாம் தமிழர் அபிமானிகள் அதில் பேட்டி கொடுத்தாலும் கூட ஒரு சில மற்றவர்களும் வந்து அவர்களை பேட்டி கொடுக்குறாங்க, அதையும் பார்க்க முடிகிறது. ஆனாலும் இவர்களுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ஒரு தமிழ் தேசிய ஸ்டாண்டாக இருக்கலாம், இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ரோ என்டிகே ஸ்டாண்டாக இருக்கலாம் சாட்டை. ஆனால் இதை தாண்டி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது, கோப்பாசே அந்த ஒரு பொறுப்பில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது அவர் அந்த சேனலில் பேசக்கூடிய அந்த கண்டென்ட்டுகளுக்கு ஒரு மதிப்பு, ஒரு வேல்யூ அப்படிங்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மற்ற ஆடியன்ஸை தாண்டி நாம் தமிழர் கட்சி பார்வையாளர்கள்ட்ட நிறையவே இருக்கு. சாட்டை துரைமுருகனா நாம் தமிழர் கட்சியில் ஒரு விஷயம் நடக்குதா, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு அகைன்ஸ்டா ஒரு விஷயம் வந்து சமூக சூழல்ல நடக்குதா, அது உண்டான அந்த கருத்தை, அது தொடர்பான அந்த கருத்தை, அல்லது நாம் தமிழர் கட்சி சார்பிலே மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பதிலடியை, இது எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஒரு ஐடி விங்கு போல சாட்டை சேனலை நம்ம போய் பார்த்துக்கலாம், சாட்டை துரைமுருகன் பேசுவார் அப்படிங்கிற ஒரு புரிதல் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடையே இருக்கலாம், இருந்துகிட்டு இருந்திருக்கலாம். அந்த ஒரு விவகாரம் இப்போது ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது சீமான் அவர்களால். சாட்டை துரைமுருகன் நடத்தக்கூடிய அந்த வலையொலியில சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது அவருடைய சொந்த கருத்துக்கள், தனிப்பட்ட கருத்துக்களை தவிர அது சேனல் அப்படிங்கிற அளவில் இருக்குமே தவிர அது வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான கருத்து ஆகாது, நாம் தமிழர் கட்சியினருடைய கருத்தாக அது ஆகாது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக வெளியிட்டு திருச்சி சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய அவர்கள் நடத்தக்கூடிய அந்த சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இதுல என்ன ரீசெண்டாக அவர் பேசியிருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் பற்றி நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் சீமானுக்கு சிக்கல் வருவது போல சாட்டை துரைமுருகன் நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அவர் மேலே இருக்கு ஒரு பக்கம். அந்த விமர்சனங்கள் நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாட்டை துரைமுருகன் பேசின ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள், அதே போன்று இப்போ அண்மையில் விக்கிரவாண்டி சட்டசபை தேர்தல் சமயத்தில் சாட்டை துரைமுருகன் கலைஞர் கருணாநிதி பேச குறித்து பேசின ஒரு கருத்து, இதெல்லாமே சர்ச்சைக்குரிய வகையில் பார்க்கப்பட்டு இருந்தது. ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை சாட்டை துரைமுருகன் மேலே வழக்குகள் பாய்ந்திருக்கு. அதே போன்று மூன்று முறை நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் வெளியேறி உள்ளே வந்தார் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வெளியேறக்கூடிய அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த சூழல் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறதால நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக குண்டாஸ் அவர் மீது பாய்ந்திருக்கிறது. சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குஷ்பு குறித்தும், நடிகை குஷ்பு குறித்தும் கலைஞர் கருணாநிதி குறித்தும் அவர் பேசிய அந்த கருத்துக்களால் சர்ச்சைக்குரிய வகையில் அந்த கருத்துக்கள் இருந்ததுனால அவர் கைது செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் போது நிபந்தனையுடன் ஜாமீன் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஜாமீனுக்கு பிறகும் அவர் வந்து உதயநிதியை திருடர் கழகத்தின் மூன்றாவது புலிகேசி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருந்தாரு. அந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது சர்ச்சைக்குரிய வகையில திமுக மத்திய மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. ஆனா அதன் காரணமாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியல. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற விஷயம் அங்கே இருந்திருக்கும். ஸோ அதே ஒரு சூழல்ல வினோத் என்பவர் சீமானை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அதனால அவரை சாட்டை துரைமுருகன் மிரட்டினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு அப்படிங்கிறது உதயநிதியை சாட்டை துரைமுருகன் விமர்சிச்சதுனால இந்த வழக்கை மறைமுகமாக இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே பதிவு செய்கிறாங்க அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியினர் அன்றைக்கு ஒரு கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. எது எப்படியோ இப்படியான விவகாரமும் வந்து இருந்தது. அதையும் பார்த்தோம். நான் சொன்னது போல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அபிநயாவை நிறுத்தும் பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய பிரச்சாரம் ஒரு பக்கம் தீவிரமாக போயிட்டு இருக்குது. அந்த ஒரு சூழ்நிலையில தான் சாட்டை துரைமுருகன் ஒரு குறிப்பிட்ட பாடலை கருணாநிதி குறித்த முன்னாள் மறைந்த முதல் முன்னாள் முதல்வர் கலை கலைஞர் கருணாநிதி குறித்த ஒரு பாடலை, சர்ச்சைக்குரிய ஒரு பாடலாக பார்க்கப்பட்ட அந்த பாடலை அவர் வந்து சாட்டை துரைமுருகன் வாயிலாக அது வெளியே வந்து பூதாகரமாக வெடித்ததை நம்ம பார்த்தோம். இது தொடர்பாக அவர் கைது செய்யப்படுகிறார். ஐந்து பிரிவுகள் அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் வருண் ஐபிஎஸ் மிக முக்கியமான ஒரு லீட் ரோல் எடுக்கிறாரு. இதர் இந்த ஒரு விஷயத்துல தான் சாட்டை துரைமுருகன் உடைய அந்த போன் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு அதில் ஒரு முக்கியமான ஆடியோ வெளியாகிறது. அந்த ஆடியோ நாம் தமிழர் கட்சியினுடைய உள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகளை பற்றி ஒரு பிரைவேட்டான ஒரு சூழல்ல சீமான் அவர்கள் பேசக்கூடிய ஒரு ஆடியோவாக இருக்கிறது. அந்த ஒரு டெலிஃபோன் ஆடியோஸ்லாம் வெளிவந்து அது நாம் தமிழர் கட்சியில மிகப்பெரிய குழப்பங்களையும் சர்ச்சைகளையும் சலசலப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருந்த அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தோம். அந்த ஆடியோடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் வெளியே சென்ற வரைக்கும் வந்து நீடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாக, ஏகபூர்வ கருத்தாக இருக்கிறது. அதை அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு விஷயம் இதில் நோட் பண்ணணும் அப்படின்னா, சீமான் அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தில் சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக வந்து இந்த சாட்டைக்கும் வருண் ஐபிஎஸ்க்குமான இடையில இருக்கிற அந்த டிஸ்பியூட், அதாவது சாட்டை அவர்கள் வினோத் அப்படிங்கிறவரை மிரட்டினதாக சொல்லப்பட்ட அந்த ஒரு விவகாரத்தில் வினோத் என்பவருடைய அந்த புகாரின் பேரில் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுவதா படுவது, அதே போன்று கருணாநிதி குறித்து அவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினது, இந்த மாதிரி விவகாரங்களில் வருண் ஐபிஎஸ்க்கும் சாட்டை துரைமுருகனுக்குமான அந்த டிஸ்பியூட் அப்படிங்கிறது சாட்டைக்கு ஆதரவாக களமிறங்கிய சீமானுக்கும் வருண் ஐபிஎஸ்க்குமான டிஸ்பியூட்டாக மாறிச்சு அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சாட்டை அவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தினால நடந்த ஒரு வெளிப்பாடுகளாக இதெல்லாம் பார்க்க முடிகிறது. இதே போல் அண்மையிலே ஜெகதீச பாண்டியன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி மீண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார் ஜெகதீச பாண்டியன். அவரும் இந்த சாட்டை துரைமுருகன் வெவ்வேறு சூழல்களில் சீமான் அவர்களுக்கு இன்னல் கொடுத்தவர் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போன்று சாட்டை துரைமுருகனால பல சூழ்நிலையில கட்சிக்குள்ள ரகசியமாக பேசக்கூடிய அந்த விஷயங்கள் வெளியிலே போகுது அப்படிங்கிற விஷயங்கள்ல வந்து ஒரு பிரச்சனையானதுக்கு பிறகு மீண்டும் கெஞ்சி சீமான் அவர்களிடம் வந்து இணைந்து கொண்டார். ஸோ எப்போது சாட்டை சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றது மாதிரி சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு சீமான் அறிவிக்கிறோம். அப்போதுதான் நாம் தமிழர் கட்சி அடுத்த ஸ்டெப்புக்கு போகுங்கிற மாதிரி ஜெகதீச பாண்டியன் தம்முடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு அளவில் நாம் தமிழர் கட்சியினுடைய கோப்பாசை அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அடையாள பட்டத்தை, அந்த ஒரு பொறுப்பை வந்து ட்விட்டரில் ச சாட்டை துரைமுருகன் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஆனால் அது இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் ஒரு பக்கம் பரபரப்பாக போகுது. இன்னொரு புறம் வந்து சாட்டை துரைமுருகன் சீமானுடன் இருக்கக்கூடிய அந்த புகைப்படங்களை அகற்றிவிட்டார். இந்த நேரத்தில் எல்லாமே போகும் இல்லையா? ஏற்கனவே அபிநயா, சாட்டை துரைமுருகன் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும்பொழுது சும்மா விளையாட்டுக்கு ஆமா நாங்களாம் விலகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து பதிவு போட்டிருந்தாங்க. ஒரு சில ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாராவது விலகினாக அதை உடனடியாக ஹைலைட் பண்ணி போடுறத அவங்க சிம்பாலிக்காக கேலி பண்ணி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதே போன்று இதையும் அவங்க செஞ்சிருந்தாங்க. ஆனால் இப்போது சாட்டை துரைமுருகனுடைய அந்த ட்விட்டரிலே நடக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் குறித்தும் வந்து பேசப்படுகிறது. இந்த அளவில் சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்கிறாரு அந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பல்வேறு காணொலிகளை பல்வேறு வாயிலாக வந்து அதில் பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு பேசும் பேசுவதனாலவே அவர் பேசக்கூடிய அந்த கருத்து அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கிட்ட தான் முதல்ல போய் சேருது. ரெண்டாவது, பிற ஆடியன்ஸுக்கு இவர் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி அப்படிங்கிற அளவில் தான் அவர்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும். அப்படிங்கிறபோது நாம் தமிழர் கட்சியுடைய கோப்பாசைங்கிற பொறுப்பில் இருக்கிற சாட்டை துரைமுருகன் அவர்கள் நயினார் நாகேந்திரன் குறித்து அவருடைய அந்த பாஜகவுக்கு அவர் வரக்கூடிய பாஜகவிலே அவருடைய மாநில தலைவராக மாறி இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை வரவேற்று பேசியிருப்பது போல ஒரு பேச்சு பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதா சர்ச்சைக்குரிய வகையில இந்த ஒரு விஷயம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடைய பி பி டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்கு இருக்குது.
அதற்கு பல்வேறு வகையிலும் சீமான் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறாரு. மறுப்பு கருத்து தெரிவிச்சு அவர் ஓஞ்சி போயிட்டாரு. ஒரு கட்டத்தில் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, ஆமா வச்சுக்கங்கிற அளவுக்கு வந்து பேசுறாரு. இருந்தாலும் விட்டு கொடுக்காம ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு பேட்டியிலும் வந்து பாஜகவை விமர்சிச்சு, குறிப்பாக பாஜகவும் திமுகவும் ஒன்றுதான் அப்படிங்கிற கருத்தை நீங்க வேற எந்த கட்சியினர் இடத்துலுமே வந்து பார்க்க முடியாது, நாம் தமிழர் கட்சியிட்ட மட்டும் பார்க்க முடியும். ஏன்னா அவங்க பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதான் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போது விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுல பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அதற்கு முன்பே இந்த கருத்தை நாம் தமிழர் கட்சி நேரடியாக வெளியிட்டிருக்கிறது. பல்வேறு சூழ்நிலையிலே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பாஜகவும் திமுகவும் ஒன்றுதான் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அதிமுக விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியுடைய கோப்பா சவேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறவர் ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஒரு இந்துத்துவவாதி இல்லை, முஸ்லீம்களுக்கு எதிரானவர் இல்லை, அவர் ஒரு சங்கிலா இல்லை அப்படிங்கிற மாதிரியான பேசி பேசியிருக்கிற அந்த பேச்சுகள் தான் கிட்டத்தட்ட பாஜகவை பெருசா விமர்சிக்காம, ஆனா பாஜகவுடைய அதிமுகவுடைய அந்த கூட்டணி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு தான் பயன்படும், இது மற்ற கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்கான பயன்படுத்தலாம் பயன்படலாமே தவிர நிச்சயமாக இந்த கூட்டணி சக்சஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அதே காணொலியில சாட்டை துரைமுருகன் முன்வைக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இருந்தும் சாட்டை துரைமுருகன் இந்த கண்டென்ட்டை எடுத்து பேசுவதற்கு, நயினார் நாகேந்திரனை வரவேற்று பேசுவதற்கு, அவர் ஒரு சங்கி இல்லை, ஒரு அவர் வந்து ஒரு இந்துத்துவவாதி இல்லை, கிட்டத்தட்ட அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் இல்லை இப்படின்னு பேசக்கூடிய இந்த கருத்துக்கள் உண்மையாகவே இருந்தாலும் கூட இதை சாட்டை துரைமுருகன் பேசுவதற்கான அவசியம் என்ன அப்படிங்கிறதா பலருடைய பல்வேறு தரப்பினருடைய கேள்வியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இந்த ஒரு விவகாரம் அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கிறது. கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்க இதை தீவிரமாக விமர்சிக்கிற அந்த போக்கையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நான் சொன்னது போல ஜெகதீச பாண்டியன் பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்றாரு, தமிழ் தேசியத்துக்காக ஏதோ ஒரு வகையிலே நாம் தமிழர் கட்சியுடைய, ஏன்னா தமிழ் தேசியத்துக்கான வாக்கரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு, மற்றெல்லாம் இயக்கங்களா இருக்கு. மணியரசன் ஐயா அவர்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் இயக்கமாக இருக்கு. இப்படி பல்வேறு இயக்கங்களை நம்ம சொல்லலாம். அப்படின்னாலும் கூட வாக்கரசியலாக இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கும் பொழுது யார் பேசினாலும் அந்த ஒரு ஓட்டு எங்க கன்வெர்ட் ஆகும்னா சீமான் அவர்களுக்கு தான், நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து ஓட்டா அது கன்வெர்ட் ஆகும். அப்படிங்கும் பொழுது அதற்கான செயல்பாடுகளை செய்யக்கூடிய உடனே விடி தமிழா சேனல் வாயிலாக ஒரு செயல்பாடை செய்யக்கூடிய ஒரு நபராகட்டும், அதுபோன்று பாரிசாலன் அவர்கள் தொடர்ந்து தமிழ் தேசியத்துக்காக தமிழ் தேசிய அந்த கருத்தியலை விதைக்கக்கூடிய அந்த ஒரு பேச்சை அவர் பேசிட்டு இருக்கும் பொழுதாகட்டும், இவர்களை எல்லாம் தரம் தாழ்ந்து சாட்டை துரைமுருகன் விமர்சிச்சிருக்கிறாரு. ஸோ ராவணா சேனலை வாயிலாக தமிழ் தேசிய கருத்தை பேசக்கூடிய ஏகலவனை விமர்சிச்சிருக்கிறார் சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்கள் தான் ஜெகதீச பாண்டியன் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இப்படியான இந்த ஒரு கருத்துக்கள் அப்படிங்கிறது சாட்டை துரைமுருகன் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய உள்ளே இருந்தே அந்த கட்சிக்கு உண்டான ஒரு ஒரு சீமான் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு பேர்டனாக மாறக்கூடிய ஒரு கருத்துக்களை சீமான் தொடர்ச்சியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய நிறைய பிரச்சனைகளுக்கு பின்னணியில் சாட்டை துரைமுருகன் செய்த அவருடைய கா வீடியோ வாயிலாகவும் அல்லது தனிப்பட்ட முறையில் அவர் பேசின பேச்சும் ஒரு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சில பேர் முன்வைக்கிறாங்க, கருத்தாக முன்வைக்கிறாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாக சாட்டை துரைமுருகன் தம்முடைய அந்த சேனல்ல போகக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாம் வியூஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வந்து போடுறாரு. அது அது வந்து நிறைய காணொலிகள் வந்து நிறைய ரீச் போகணும் அப்படிங்கிறதா அவருடைய கருத்தாக நோக்கமாக இருக்கிறதே தவிர நாம் தமிழர் கட்சியை முன்னெடுத்து செல்வதற்கு அது பயன்படணும் அப்படிங்கிற அந்த பொறுப்போடு அவர் இன்னும் செயல்படணும், பேசணும், அதற்கு உண்டான வேலைகளை பார்க்கணுமே தவிர மற்ற கட்சியினர்களுடைய மற்ற பாஜகவோ கிட்டத்தட்ட வந்து நாம் தமிழருடைய அது பாஜகவுடைய பி டீம்னு நாம் தமிழர் சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில இது போன்ற ஒரு செயலை செய்வது அப்படிங்கிறது நாம் தமிழருக்கு இன்னொரு பலவீனமாக மாறும். அந்த பொறுப்பை அவர் உணர் உணர்ந்து இந்த பேச்சுகளை பேச வேண்டும் அப்படிங்கிறது மற்றவருடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை இதில் பேசியிருந்தார். அதாவது நித்யானந்தா அவர்கள் ஒரு ஒரு காணொலியில் பேசக்கூடிய பேச்சில் சாட்டை துரைமுருகனை பற்றி குறிப்பிட்டு அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த ஒரு காணொலியிலும் இவர் பேசி இவர் போட்டிருப்பாரு. நாம் சாட்டை துரைமுருகன் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. இதை பார்க்கும் பொழுது பல பேருக்கு என்ன கேள்வினா, ஒரு பாலியல் குற்றவாளி நித்யானந்தா அப்படி ஒரு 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 சங்கி, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பேசுறாரு அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் இந்த சேனலில் போடுவது அப்படிங்கிறது அது அதில் வரக்கூடிய அந்த ஃபேம், அந்த பாப்புலாரிட்டி, அந்த புகழ் அப்படிங்கிறது எந்த அளவில் நாகரிகமான ஒன்றாக இருக்கும். அப்போது இவருடைய நோக்கம் என்ன, வியூஸ்க்காக பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான இந்த கருத்துக்களை பேசுகிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி வட்டார வட்டாரத்தினரிடையே நம்ம பேசும்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், சீமான் அவர்கள் ஆகட்டும், பொதுவாகவே எந்த கட்சியினர் பிற கட்சியினுடைய தலைவர்களாகட்டும் யாரையா இருந்தாலும் அனுசரித்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு வணக்கம் சொல்லி அவர்களுடைய நட்பு பாராட்டி அவர்களுடன் வந்து பண்பாக பண்பாட்டுடன் பழகக்கூடிய அந்த போக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கிட்ட இருந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வரைக்குமே எல்லாருக்கிட்டுமே உண்டு. எதிர்கட்சியாக இருந்தாலும் எதிர்கருத்தியலாளர்களாக இருந்தாலும் அவர்களோடு இணக்க போக்கை கையாள்வது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினருடைய எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு செயல். ஒரு மேடையில கூட சீமான் பேசிட்டு இருக்கும்போது அன்புமணி கார் கிராஸ் ஆகும்போது எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சீமான், திருமாவளவன் எங்க அண்ணன் தான் அப்படின்னு சொல்லக்கூடியதா சீமான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நயினார் நாகேந்திரன் மாதிரி ஒருவர் பாஜகவுக்கு பொறுப்பில் வரும் பொழுது அதை பற்றி பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் அந்த காணொலியில பின்னால என்ன பேசுறாருன்னா, பாஜக அதிமுகவுடைய அந்த கூட்டணி அப்படிங்கிறது வேஸ்ட் அப்படிங்கிற அந்த கூட்டணியினால அவர்களுக்கு பலன் இருக்காது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அவர் நிச்சயமாக பேசியிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது தொடக்கத்துல ஓகே நயினார் நாகேந்திரன் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் இப்படிதான் அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்களை சொல்றாரு, அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவர் பாஜகவில் இருக்கிறார், இவர் கொள்கை பரப்பு செயலாளராக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார். அவர் பாஜகவில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இந்த நிலையில பாஜகவுடைய அந்த ஒரு மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அந்த பொறுப்பை அதற்கு வாழ்த்து சொல்ல வேணும் அப்படின்னா, இப்ப விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அங்கீகாரம் பெற்றக்கூடிய அந்த ஒரு செயலுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார் ட்விட்டர்ல, அந்த அளவுல வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். ஆனா அதை பற்றி இப்படி ஒரு காணொலியில பேசணுமா அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தா இருக்கு. ஆனா அதே தான் அதை பற்றி காணொலியில பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் அதன் பிறகு நாம் தமிழர் க கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவே பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அதிமுக பாஜக அந்த கூட்டணியை, அந்த கூட்டணியுடைய பின்னணியில் இருக்கிற கணக்கை, அந்த கூட்டணி பின்னாடி இருக்கிற அந்த வியூகத்தை இதெல்லாம் வெல்லுமா, இந்த வியூகம் வெல்லுமா, இந்த வியூகம் சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அதை பேசியிருக்கிறாரு. அதனால இது ஒரு பெருசுப்படுத்த தேவையில்லை அப்படிங்கிறதும் அவர்களுடைய பார்வையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சாட்டை துரைமுருகனால சீமான் பல்வேறு இடங்களில் பல்வேறு சர்ச்சைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இது சீமானே உருவாக்கி இந்த சர்ச்சைகளை எதிர்கொண்டா பரவாயில்ல, அல்லது இயல்பான சர்ச்சைகளாக நாம் தமிழர் கட்சி மீது வரக்கூடிய இயல்பான அவதூறுகளை எதிர்கொண்டா பரவாயில்ல, நாம இப்படி ஒரு அவதூறை கிரியேட் பண்ணி அதை எதிர்கொள்ளணுமா அப்படிங்கிறத எங்களுடைய கன்சர்னாக இருக்குது அப்படிங்கிறது கட்சிக்குள்ளே இருக்கிற சில பேருடையும் கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய பல பேர்கிட்டும் இந்த ஒரு கருத்தாக இருக்கிறது. எது எப்படியோ நாம் தமிழர் கட்சி அதிகாரப்பூர்வமாக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் ஜி கே எம் தமிழ்குமரன் இருந்தார். அதாவது ஜி கே மணி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இப்போதைய கௌரவ தலைவர், முன்னாள் தலைவர். அப்போ வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனராக இருந்தாங்க. அப்போது ஜி கே மணி அவர்கள் தலைவராக இருந்தாங்க. இப்போ ஜி கே மணி அவர்கள் கௌரவ தலைவராக இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில ஜி கே மணியுடைய மகன் G K M Tamilkumaran Lyca நிறுவனத்தில் இணையும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தபடியே லைக்காவில் லைக்காவுடைய ப்ரொடக்ஷன் ஹெட்டாக, தயாரிப்பு மேற்பார்வை தலைவராக ஜி கே எம் தமிழ்குமரன் அவர்கள் வரும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு வெளியே வந்து தான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த ஒரு சம்பவம் பெருசாக வெளியே தெரியாது, இப்படி ஒரு விஷயம் நடந்தது. அப்படிங்கும் பொழுது அதே போன்றுதான் நாம் தமிழர் கட்சி ஒரு நபர் ஒரு சேனல் நடத்துகிறாரு, அந்த சேனலில் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களுக்கும் இந்த சேனல் சொல்லக்கூடிய எந்த கருத்துமே இந்த கட்சியுடைய கருத்தாக ஆகாது அப்படிங்கிறத விளக்கும் வகையில் அதை பிரித்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு பார்வையை மக்களுக்கு கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டது அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிறது பலருக்கு இருக்குது. ஜெகதீச பாண்டியன் போன்ற சில பேர் சொல்லும் பொழுது அறிக்கை என்ன வெளியிடுறது, நீங்கள் வந்து சாட்டையவே வந்து இதிலிருந்து நீங்கள் வெளியேற்றணும், அவருக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே தொடர்பு இல்லைன்றதை நீங்கள் அறிவிக்கணும் அப்படிங்கிற மா அப்போ தான் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியுங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. பல்வேறு விஷயங்கள் இது பின்னணியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து இன்னொரு சமயத்தில் விரிவாக வேறொரு விஷயம் குறித்து நம்ம பேசுவோம். நன்றி.